தோசைக்கு ஆண்டு சுனைக்கு வழக்கு பாறைக்கு மூணு மலையாட்டத்துக்கு ஒற்றை சமாதுக்கு ஏழு மலையில் இருக்கும் ஈசனுக்கு என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை படி.
அவங்களத்துல மாலை
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
கால மாலை குளிக்கணும் நம்ம கடமையுடன் படிக்கணும்.
கால மாலை படிக்கணும், கடமையுடன் படிக்கணும்.
கால மாலை குளிக்கணும் கடமையுடன் படிக்கணும்.
கால மாலை குளிக்கணும், கடமையுடன் படிக்கணும்.
என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
ஏய் என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
ஏ பத்திய தான் கொளுத்தணும் நம்ம பழத்து மேல குத்தணும்.
பத்தியத்தான் கொளுத்தன, பழத்தின் மேல குத்தன.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
ஏய் என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
நீ என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
ஏ தேங்காயத்தான் உடைக்கணும் நம்ம தீவாரத்தனை காட்டணும்.
தேங்காயத்தா உடைக்கணும், தீவாரத்தனை காட்டணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
அட என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
ஒன்னா மாலையும் கடறணும் உத்தண்ட காளிய நினைக்கணும்.
ஒன்னாவது மலை ஏறணும், ஒத்தனை காலியை நினைக்கணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
ஏ ரெண்டாம் மாலையும் கடறணும் ரெட்டன காளிய வணங்கணும்.
ரெண்டாவது மலை ஏறணும், ரெட்டனை காலியை வணங்கணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
மூணாம் மாலையும் கடறணும் முத்தண்ட காளிய நினைக்கணும்.
மூணாவது ஏறணும், முத்தண்ண காளியை நினைக்கணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை?
ஏ எங்க போற மாலை அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
ஏ நாலாம் மாலையும் கடறணும் நகர் துணைய பார்க்கணும்.
நாலாவது மலை ஏறணும், நாகர்சனைய பார்க்கணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை.
என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை.
ஏ எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்க போற மாலை? அது வெள்ளிங்கிரி மாலை.
அஞ்சாம் மாலையும் கடறணும், அஞ்சாம் மாலையும் கடறணும், கைத்தட்டி துணைய பார்க்கணும்.
அஞ்சாவது மலை ஏறணும், கைதறி சொன்னைய பார்க்கணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை?
ஏய் என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை.
ஏ எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளிங்கிரி மாலை.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை?
என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை.
ஏ எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளிங்கிரி மாலை.
ஆறாம் மாலையும் கடறணும், நம்ம ஆண்டி துளையில குளிக்கணும்.
ஆறாவது மலை ஏறணும், ஆண்டு சொன்னையில குளிக்கணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை?
என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை.
ஏ எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளிங்கிரி மாலை.
ஏழாம் மலை ஏறணும், ஈஸ்வரனையும் பார்க்கணும்.
ஏழாவது மலை ஏறணும், ஈஸ்வரனை பார்க்கணும்.
ஏழாம் மலையும் ஏறணும், ஈஸ்வரனையும் பார்க்கணும்.
ஏழாவது மலை ஏறணும், ஈஸ்வரனை பார்க்கணும்.
ஏ என்னப்பா லிங்கப்பா உங்களுத்துல மாலை?
என்னப்பா லிங்கப்பா உங்களத்துல மாலை.
ஏ எங்க போற மாலை? அது வெள்ளியங்கிரி மாலை.
அது எங்கே போற மாலை? அது வெள்ளிங்கிரி மாலை.
அரோகரா இல்ல விநாயகனுக்கு, வீரகாளிக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.